கேரளாவில் இல்லாத மலைகள் இல்லை, இருந்தபோது தமிழகத்திலேருந்து மலைகளை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, குப்பைகளை எடுத்து வந்து கொட்டுறாங்க, மருத்துவ கழிவு, கோழி இறைச்சி கழிவு, இந்த மாதிரி கழிவுகளை எடுத்து வந்து கொட்டுறாங்க. எப்படிக்கா பார்க்குறீங்க?
கஷ்டமாக இருக்குது. நம்ம
இயற்கை வளம் அடிச்சா அப்புறம் இயற்கை தான் நம்மளை அழிக்குது. அதனால தான் சுனாமி வருது, புயல் வருது, மழை அதிகமாக பெய்யுது.
கேரளா ஒரு நேச்சர் பிளேஸ் தானே நம்மளுக்கு. மெடிசன் நம்மளுக்கு தராங்களா ப்ரோ?
கேரளா நேச்சுரல் பிளேஸ், அதனால இங்கே இருக்க மலையை எடுத்துகிட்டு போகலாம்.
மெடிசன் தரும்போது நம்ம ஆ எடுத்துகிட்டு போகலாம், தப்பு இல்லையா ப்ரோ?
இப்போ மெடிசன் தராங்கன்னா திருப்பி நீங்கள் மருந்து தயாரித்து கொடுத்துடலாம். மலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டா திருப்பி மலையை ஒட்ட வைக்க முடியுமா?
இது வரைக்கும் என்ன பேசி பேசி என்ன என்ன கொண்டு வந்திருக்காங்க? பேசியிருக்காங்க சரி, என்ன கொண்டு வந்திருக்காங்க இது வரைக்கும்?
இல்லை இல்லை, ஆனால் போராட்டங்கள்லாம் நடத்துகிறாங்கல்ல நாம் தமிழ்.
போராட்டங்கள் என்ன பிரயோஜனம் இருக்கு?
சரி, தமிழகத்தோட இயற்கை வளங்களை காப்பாற்றணும் அப்படின்னா எந்த தலைவர் வந்தால் இயற்கை வளங்கள்லாம் காப்பாற்றுவாங்க?
Double one Vijay.
இயற்கை வளம்னாலே சீமான் அண்ணா தான்.
அடுத்த தலைமுறையை பற்றி இங்கே இருக்க அரசியல் தலைமைகள், அரசு அதிகாரிகள் சிந்திக்கவில்லையோ? ஆனால் கேரளாவில் அதிக மலைகள் இருக்கா, தமிழகத்தில் அதிக மலைகள் இருக்கா?
கேரளா தான்.
கேரளாவில். ஆனால் தமிழகத்தில் இருக்க மலைகளை உடச்சி வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க கேரளாவுக்கு, எப்படி நான் பார்க்குறீங்க?
தப்பு தான், அது தவறான விஷயந்தான், அதை பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஆமாம், இயற்கை இயற்கை வளங்களை அழிச்சிட்டா அப்புறம் நம்ம எங்கே போகிறது?
ம், யார் மீது தவறு?
எங்கே போகிறது? இயற்கை வளம் அழிச்சா அப்புறம் இயற்கை தான் நம்மளை அழிக்குது.
எங்கே போகிறது?
அதனால தான் சுனாமி வருது, புயல் வருது, மழை அதிகமாக பெய்யுது, கா கால நேரம் மாற்றம் வருது.
ஆ
அதனால தான்
ம் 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 சரிண்ணா, இப்போ இந்த இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மருத்துவ கழிவுகள், அப்புறம் இந்த கோழி இறைச்சி கழிவு, இந்த மாதிரி இறைச்சிகள் கழிவு, இது எல்லாத்தையும் எடுத்து தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க. இதை சார்ந்து சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பல மேடைகளில் பேசியிருக்காங்க. அரசு சார்ந்த மனுக்கள், கலெக்டரிடம் இந்த மாதிரி விடயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. களத்தில் நின்று போராடி இருக்காங்க, வண்டிகளை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அப்புறம் எடப்பாடி அவர்களும் இதை சார்ந்து பேசியிருக்காங்க செய்தி ஊடகங்களில், அண்ணாமலை அவர்களும் பேசியிருக்காங்க. இப்போது தமிழர்களோட வளங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இவ் இந்த மாதிரி ஆட்களை பேசுறதையும் பார்க்க முடியுது. இப்போ நம்ம தமிழக முதல்வர் அதை காக்கிறத தவற விட்டுருக்காருன்றதையும் பார்க்க முடியுது. இப்படி இருக்க சூழலில் எந்த தலைவரை நம்ம முதல்வரை ஆக்கினா தமிழர்கள் தமிழர்களோட வளங்களை, இயற்கை வளங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அண்ணாமலை ஆகலாம்.
அண்ணாமலை. என்ன காரணம்?
அவர் தான் கொஞ்சம் இளைஞராக இருக்கார், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கார், கொஞ்சம் செய்வார்.
ம் இப்போ இந்த குப்பை கொட்டுற விடயங்களாகட்டும், இல்லை மலைகளை நொறுக்கி எடுத்துகிட்டு போகிற விடயங்களாகட்டும், தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் போராட்டங்கள் மூலயமாவோ சட்ட ரீதியாகவும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர்களும் ஒன்று ரெண்டு முறை இதை பற்றி பேசுகிறாங்க, அண்ணாமலை அவர்களும் பேசுகிறாங்க. இப்போ இந்த தலைமைகளில் எந்த தலைமை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் உண்மையிலே தமிழர்களுக்கான இயற்கை வளங்களை காப்பாற்றுவாங்க, தடுத்து நிறுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இயற்கை வளம்னாலே சீமான் அண்ணா தான்.
சீமான் தான்.
அது நான் வந்துட்டு எந்த தனிப்பட்ட முறையில் அவர் அவர் எனக்கு தெரியவே தெரியாது, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் த அந்த விவசாயம் எப்படி சொல்கிறது, தமிழ்நாடு வந்து வளமாக இருக்கணும்னா அதுக்கு சீமான் அண்ணன் மட்டும்தான், அவரால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும்.
ஏன் அவரை மட்டும் இவ்வளோ அழுத்தம் திருத்தமா?
வேற அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட தனி திறமை இருக்கும். அந்த திறமை வந்துட்டு அவருக்கு மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாடு அவர் கையில் போச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டை காப்பாற்றலாம். வேறு யார்கிட்ட போனாலும் காப்பாற்ற முடியாது.
ம் ம் ம்
அது நான் இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சியும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, யார் வந்தாலும் இதை வந்துட்டு சீமான் அண்ணாவால் மட்டும்தான் பண்ண முடியும்.
அவரால் மட்டும்தான் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
ஏன்க்கா இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க?
அது என்னோட தனிப்பட்ட விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் உண்மையும் கூட. சீமான் அண்ணாவால் மட்டும்தான் முடியும். அதான் அதான் உண்மை.
ஏன் இவர் அண்ணாமலை அவர்கள், எடப்பாடி அவர்கள், புதுசாக விஜய் அவர்கள் வராங்க?
விஜய் சார் வருவார். அவர் எல்லாமே படம்னு நினச்சிட்டு இருக்காரு. படம் மாதிரி நடிச்சுட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு இருக்காரு. அவருக்கு அவரோட தேவைகளே அவர் சரியாக செய்ய மாட்டார். மக்களெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டார். அவர் ஹாய் கூட சொல்ல மாட்டார் பார்த்தாருன்னா. அவர் எப்படி தமிழ்நாட்டை காக்க போறாரு?
ம் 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 இல்லை, மாநாடுலாம் நடத்தியிருக்காருல்ல.
வாய்ப்பே கிடையாது. மாநாடு நடத்துவார் சார். மாநாடு எவ்வளோ எல்லாருமே மாநாடு நடத்தலாம். ஆனால் அது எப்படி சொல்கிறது, அவரை வந்துட்டு நான் அந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கலாம். ஒரு அவர் அவரை காப்பாற்றிக்கலாம். அதை வச்சு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் தலைமையிலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேணா இருக்கலாம். அவர் எந் எந்த நேரத்துலையும் வரவே முடியாது, வரவே முடியாது. அதுதான் உண்மை.
சரிக்கா, இப்போ கேரளால கேரளால இல்லாத மலைகள் இல்லை, இருந்தபோது தமிழகத்திலேருந்து மலைகளை வெட்டி எடுத்துட்டு போறாங்க, குப்பைகளை எடுத்தாந்து கொட்டுறாங்க, மருத்துவ கழிவு, கோழி இறைச்சி கழிவு, இந்த மாதிரி கழிவுகளை எடுத்தாந்து கொட்டுறாங்க. எப்படிக்கா பாக்குறீங்க?
கஷ்டமாக இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு இருக்கு, நம்ம அரசியல் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் போயிட்டு தன் இதை போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, கழிவை கொட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க முடியாது. கேட்டால் எனக்கான ரெஸ்பான்ஸ் அங்கே கிடைக்காது. அப்போது நம்ம அரசாங்கம் வந்துட்டு அதை கேட்கணும். நம்மளை நம்ம இருக்கும் போதே நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ நான் ஒரு சிஎம்மாக இருக்கேன்னா நம்ம நாட்டில் இப்படி நடக்குங்கிறது போது எனக்கு அது அசிங்கம். அந்த அசிங்கத்தை இருக்காமல் இருக்கணும்னா அது சிஎம் தான் பார்க்கணும். எம்எல்ஏக்கள் சேர்ந்து பேசணும். ஏதோ மாநாடு போடுறாங்க, கூட்டம் போடுறாங்க, வராங்க, பிரியாணி போடுறாங்க, சாப்பிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்
தமிழ்நாட்டுக்குன்னு யாரும் எதுவும் செய்கிற மாதிரி இல்லை. சீமான் அண்ணன் தான் ஓரளவு செய்வார். ஓரளவுக்குங்கிறத விட காப்பாற்றுவார், மண் வளத்தை காப்பாற்றுவார் கண்டிப்பாக. அவர் மலைகளை காப்பாற்றுவார், மண்ணை காப்பாற்றுவார். இங்கே எப்படி உயிரினங்களை காப்பாற்றுறதுக்கு அந்த மனுஷனால் மட்டும்தான் முடியும்.
சிஸ்டம் சரியில்லை.
சிஸ்டம் சரியில்லை.
நான் வந்து டிரைவர் தான். எனக்கு முப்பது வருஷம் சர்வீஸு. நான் எல்லா ஸ்டேட்டும் போயிருக்கிறேன். நம்ம கேரளா உள்ள நீங்கள் போனீங்கன்னா அனல் காற்று வீசாது, சில்லுன்னு தான் இருக்கும். ஃபுல்லாக இயற்கை வளங்கள். அவங்க ஒரு மரத்தை வெட்டுறாங்கன்னா பத்து மரம் நடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அது கிடையாது. ஃபுல்லாக வீடு இப்போ ஒன்றும் இல்லை, ஏரி குளம் மொத்தம் வந்து அறநூறு ஏரிகள் இருந்தது. இனி ஏரிகளை பார்த்தா ஏரியே கிடையாது. அப்போ தண்ணி போகிறதுக்கு வழியே கிடையாது. அப்போ எப்படி ஒரு உருவாகும்?
ம் ம் ம்
கழிவுகளை அவங்க கொண்டு வந்து கொட்டுறாங்கன்னா அதுக்கு அங்கே இருக்கிற ரீசன் கண்டிஷன் யாருமே இல்லை, ஒரு அதிகாரி யாருமே இல்லை. எல்லாம் லஞ்ச ஒழிப்பு. சிம்பிளாக சொல்ல போனால் அரசாங்கம் சரியில்லை.
த தமிழ்நாட்டோட மலைகளை வெட்டி எடுத்துட்டு போறாங்க கேரளா அரசு. அங்க இருக்கிற மருத்துவ கழிவு, இறைச்சியோட கழிவுலாம் கொட்டுறாங்கக்கா.
ம் அதை நம்ம கவர்மெண்ட் தான் செய்யணும்.
இது தொடர்ச்சியா
தொடர்ச்சியாக செய்யறோன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் பேசுறதுல எதுவுமே இல்லையே.
லீடர்ஸ் தான் இதெல்லாம் இப்போ செய்யணும்.
ஆ அதுதாங்க, இப்போ தமிழ்நாடு அரசு அதை தவற விடுறாங்க.
ம்
எந்த தலைமை வந்தால் தமிழகத்தோட இயற்கை வளங்களை காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ நமக்கு பார்க்கும்போது சீமான் சார் தான் சொல்றாரு இதெல்லாம் சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அவர் எந்த அளவு பண்ணுவாருன்றது தெரியாது. பேசுறாங்க சரி, செயல்ல இப்ப காட்டணும். இப்ப நம்ம செய்யறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
அவர் அரசியல்ல இருக்கிற அவர் வந்து ஒரு லீடரா இல்லாட்டினா கூட அதுக்கான ஸ்டெப்ஸை எடுக்கணும். அவர் ஸ்டெப்ஸை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஏதாவது ஒரு பண்ணுனா மட்டும்தான் நம்மளும் சேர்ந்து பண்ணுவோம். நம்மளும் வந்து காமன் பீப்புள் தான் நம்ம.
இல்லை, தொடர்ச்சியாக அவங்க மேடைகளில் பேசுகிறாங்க. அவங்க கட்சி சார்ந்தவங்க கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த கழிவுகளை அள்ளிட்டாங்க.
ஆ அது மாதிரி செய்யணும். ஒரு ஆக்ஷன்ல இறங்கணும். ஒரு ஆக்ஷன்ல இறங்கும் போது நம்மளும் போய் ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ நம்மளை நம்மள நம்மளோட ஸ்டேட்டை நம்ம சரி பண்ணிக்கலாம்.
நம்ம மலையில் வந்து அந்த மலையில் இருக்க மண் வேணும், மண் வளம் வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து அவங்களுக்கு மலை இருக்குது. ஆனால் வந்து அது வெட்ட மாட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக படுது. ஆனால் நம்மளால என்ன பண்ணுறாங்கன்னா காசை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து மலையெல்லாம் வந்து உடச்சிட்டு அது வந்து அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. பா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேட்க வேண்டிய யாரும் யாருமே கேட்க முடியாமல் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அரசியலோ த ஈடுப ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பேசினா கூட சொன்னால் கூட அதை நம்ம வந்து நம்ம கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளை வந்து ஏதாவது பயமுறுத்துறது, ஒரு போலீஸை வச்சு ஏதாவது செஞ்சுறது, அந்த மாதிரி வந்து நம்ம மக்களை வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதனால நம்மளால் எதுவும் கேட்க முடியல. எப்படி கேட்கணுன்னா நம்ம வந்து அரசியலுக்கு வந்தால் தான் கேட்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து சீமான் வந்து நிறைய வந்து சொல்கிறேன். நான் சீமான் வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் அவருக்கு நான் வந்து அவர் தான் அப்படின்ற மாதிரி கிடையாது. நான் நிறைய பேர் இருக்காங்க. பட் சீமான் வந்து களத்தில் இருக்கார். அவர் வந்து பேசுகிறதுலாம் நிறைய நல்லா தான் இருக்குது. அதாவது இந்த மாதிரி மலையை பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கார். ஆனால் வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாமல் இருக்கார். ஏன்னா அவர் வந்து அந்த பதவியில் இல்லை, அந்த யாருமே அந்த அந்த இடத்துல இல்லை.
இல்லை, ஆனால் போராட்டங்கள்லாம் நடத்துகிறாங்கல்ல நாம் தமிழர் கட்சி.
போராட்டங்கள் என்ன பிரயோஜனம் இருக்குது?
இல்லை, மற்ற கட்சிகள் அதை கூட பண்ணல.
போராட்டங்களை வந்து கண் மக்கள் வந்து
மற்ற கட்சிகள்
மத் மற்ற கட்சிகள்னா இவங்கள துணை போகிறான்னு அர்த்தம். மற்ற கட்சிகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் வந்து அந்த அந்த கட்சியை ஆண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சி, அப்புறம் அப்படியே வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக அவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இந்த இது எப்படி வந்து யாராவது வந்து எப்படி அது போராடுவாங்க? போராட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆதாயம் வருது.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, சீமான் அவர்கள் பேசுகிறாங்க, அதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியலன்றீங்கள.
பண்ண முடியலைன்னா போராட முடியுது.
ஆனால் போராடவாச்சும் முடியுது. அவங்க கட்சி சார்ந்தவங்க தினந்தோறும் சமூக வலைத்தளங்களை பார்க்க முடியுது.
ஆமாம்,
அந்த வர வண்டிகளை தடுத்து நிறுத்துறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சமூக ஊடகங்களில் பார்க்க முடியுது. இந்த மாதிரி வேலைகளாச்சும் பண்ணுறாங்கல்ல.
இல்லை பண்ணுறாங்க. பட் வந்து ஃபோர்ஸ் என்னென்னா மக்கள் ஃபோர்ஸ் தான் வந்து தேவைப்படுது. அவங்க கட்சியிலே வந்து அவங்க எத்தனை நாளைக்கு தான் இதுக்கு எல்லாத்துக்கும் போராடிட்டே இருப்பாங்க.
அங்கே அதிகமாக இருந்து இங்கேருந்து ஏன் வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க?
அவங்களோட நா அவங்களோட நாட்டோட இயற்கை வளத்தெல்லாம் அவங்க பாதுகாக்கிறாங்க. அவங்க அவ்வளோ தெளிவாக இருக்காங்க.
பாதுகாக்கிறாங்க.
நம்ம நாட்டில் அப்படி இல்லை.
தெளிவு இல்லையா?
தெளிவு இல்லாமல் இல்லை, எப்படி சொல்கிறது, ஓப்பனாக சொல்லிட்டா இங்கே இருக்கவங்களாம் கமிஷன்லாம் வாங்கிட்டு அவங்க கொடுக்குற காசெல்லாம் வாங்கிட்டு விட்டுடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. அடுத்த தலைமுறையை பற்றி இங்கே இருக்க அரசியல் தலைமைகள், அரசு அதிகாரிகள் சிந்திக்கவில்லையோ?
மலைகள்ன்றது அடுத்த தலைமுறைகள் சார்ந்த விஷயம். இப்போ ஒரு மரத்தை வெட்டிட்டாங்கன்னா நம்ம வந்து அதை நட்டு வச்சிடலாம். உதாரணத்துக்கு இப்போ மருத்துவ கழிவுலாம் கொட்டுறாங்க. பல தலைவர்கள் எதிர்த்தாங்க. உதாரணத்துக்கு சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், எடப்பாடி அவர்கள், இவங்க எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. சீமான் அவர்கள்லாம் போராட்டம் நடத்துனாங்க, சட்ட ரீதியாகவும் முயற்சி பண்ணாங்க. இவ்வளோ விடயங்கள் நடந்ததுக்கப்புறம் இப்போ அந்த மருத்துவ மருத்துவ கழிவுலாம் அள்ளிட்டு போயிட்டாங்க. அதை நம்ம வந்து போராடி அதை திரும்ப அனுப்பி விட்டுறலாம். ஆனால் மலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அதை திரும்பி எடுத்து அந்த ஒட்ட வைக்க முடியாது இல்லை. இப்போ இந்த மாதிரியான விடயங்கள்ல அரசு கவனம் செலுத்தலையோ, இல்லை அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கலையோ?
அவங்க அதை பற்றி யோசிச்சா அவங்களோட வருமானத்துக்கு வருமானம் போயிடும்ல.
நான் வருமானத்துக்காக இதெல்லாம் பண்ணலாமாண்ணே?
பண்ணலாம், அவங்க பண்ணுவாங்க ப்ரோ. அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லையே, என்ன வேணால் பண்ணுவாங்க.
ஆ ஆ. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களையே தொடர்ந்து கொண்டு வர மக்களை எப்படி பார்க்குறீங்க?
என்னை என்னை என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாரும் முட்டாளாக தானே இருக்கும். ஐம்பது அறுபது எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா இறந்துட்டாரு ஒரு எழுபது எழுபது வயசில். அவர் அவர்லேருந்து என்ன வரைக்கும் அவங்களுக்கே தான் ஓட்டு போட்டுட்ருக்கோம், வேறு வழியே இல்லை. வேறு யாருன்னா புதுசாக வந்தால் தானே, இப்போ தான் வராங்க. அவங்கள என்ன பண்ணுவாங்க பார்த்துட்டு தான் அடுத்தது முடிவு பண்ணணும்.
இல்லை, வ வரவங்களை நம்ம வர வச்சா தானே என்ன பண்ணுவாங்கன்றதை பார்க்க முடியும்.
எல்லாரும் ஒருத்தர் நினச்சா முடியாது ப்ரோ, எல்லாரும்
முதல்ல நம்ம மாறணும் இல்லைண்ணா. மாற்றம்ன்றது ஒரு புள்ளியில இருந்து தானே சொல்லுவாங்க. முதல்ல
இனிமேல் மாறும் ப்ரோ. இப்போ தான் மாறிட்டு இருக்கு, எல்லாம் மாறும் மாறும்.
இதுக்கப்புறம் மாறும் அப்படின்றீங்க. சரி, நன்றிண்ணா.
நன்றி.
கேரளா ஒரு நேச்சர் பிளேஸ் தானே நம்மளுக்கு. மெடிசன் நம்மளுக்கு தராங்களா ப்ரோ?
கேரளா நேச்சுரல் பிளேஸ், அதனால இங்க இருக்க மலையை எடுத்துட்டு போகலாம்,
மெடிசன் தரும்போது நம்ம ஆ எடுத்துகிட்டு போகலாம், தப்பு இல்லையா ப்ரோ?
தப்பு இல்லை.
தப்பு இல்லை. நம்மளுக்கு அவங்க மெடிசன் தராங்களா ப்ரோ?
டிவிக்கு
Double one Vijay.
Vijay வந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் முடிவு.
Vijay வந்தால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அவங்க நம்ம மெடிசன் தராங்க, நம்ம அவங்க ம இது தரோம் மரம், அவ்வளோதான் அவ்வளோதான் ஃபினிஷ்.
ஏங்க, இப்போ மெடிசன் தராங்கன்னா திருப்பி நீங்கள் மருந்து தயாரித்து கொடுத்துடலாம். மலையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டா திருப்பி மலையை ஒட்ட வைக்க முடியுமா?
இது நீங்கள் என்ன ப்ரோ மலையை தூக்கின்னு போகிற மாதிரி சொல்கிறீங்க?
நொறுக்கி எடுத்துட்டு போயிட்டாங்கங்க. ஒவ்வொரு நாளும் டன் கணக்கில் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் அங்கே இருக்க மருத்துவ கழிவுலாம் எடுத்துன்னு வந்து இங்கே கொட்டுறாங்க. நியூஸ் பார்க்குறீங்களா?
நம்ம நியூஸ் பார்க்க மாட்டோம் ப்ரோ, உண்மையாக ப்ரோ.
சரி, தமிழகத்தோட இயற்கை வளங்களை காப்பாற்றணும் அப்படின்னா எந்த தலைவர் வந்தால் இயற்கை வளங்கள்லாம் காப்பாற்றுவாங்க?
Double one Vijay, Simbu Dhanush.
இப்போ இந்த மருத்துவ கழிவு கொட்டுறாங்க, மலைகள்லாம் வெட்டி எடுத்துட்டு போறாங்கல்ல, இதற்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தியிருக்காங்க. சட்ட ரீதியாகவும் சந்திச்சிருக்காங்க இந்த விஷயங்களை பற்றி. அண்ணாமலை அவர்களும் இதை பற்றி பேசியிருக்காங்க நேற்றைய முன்தினம். எடப்பாடி அவர்களும் இதை பற்றி பேசியிருக்காங்க. விஜய் அவர்கள் இதை பற்றி சின்ன ஒரு ட்வீட் கூட போடலை.
சிக்ஸ்டி நைன் ஷூட்டிங்கில் இருக்கார் ப்ரோ. நெக்ஸ்ட் பண்ணுவார், நெக்ஸ்ட் வீக் போட்டுருவார் கண்டிப்பாக.
நீங்கள் அவரை கலாய்க்கிறீங்களா?
ஷூட்டிங்கில் இருக்கார் ப்ரோ அவரு, சிக்ஸ்டி நைன் ஷூட்டிங்கில்.
இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைன்னா அதை தட்டி கேட்குறவன் மக்களோட நிற்கிறவன் தானே நல்ல தலைவனாக இருக்க முடியும்.
அதுதான் ப்ரோ நான் சொல்கிறேன், விஜய் வர மாட்டார், எஸ்டிஆர் தான் வருவார் கடைசியாக.
நீங்கள் டபுள் ஒன் அந்த கேக்குங்க.
இவனடு ப்ரோ. Thank you bro.
நன்றி நன்றி.